என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அதோட கடைசி வரைக்கும் பயணிக்கணும், அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் நான். நமக்கு நாமளே புகழார சுட்டிய கூடாது. பட் நம்மளோட சேனல் ஓரளவுக்கு வெளியே தெரிஞ்சதுல முக்கியமான ரெண்டு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு மடப்புரம் கோவில் காவலாளி அஜித் குமாரோட படுகொலை வழக்கு, கரூர் விவகாரம், 41 பேர் துடிக்க துடிக்க கொல்லப்பட்ட இந்த வழக்கு. இந்த ரெண்டும் தான் நம்மளோட சேனல் ஓரளவுக்கு வெளியே தெரியறதுக்கு, ரீச் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்தது. இந்த ரெண்டு வழக்கோட கிளைமேக்ஸ் அப்படிங்கிறதும் ஒரே நாள்ல முடிவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே எனக்கு ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா உயிர் ரெண்டுமே உயிர் தான். இதுல பச்சை குழந்தைகள்ல இருந்து கல்யாணமான தம்பதிகள், கல்யாணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேரு, 41 உயிர்கள். இன்னொரு பக்கம் அஜித், ஒரு அப்பாவி கோவில் காவலாளி படுகொலை செய்யப்பட்டான். யாரால? போலீஸ்காரர்களாலேயே பச்சை படுகொலை செய்யப்பட்டான். இதனாலதான் இது லாக்அப் டெத்துனே நான் சொல்ல மாட்டேன், இது காவல்துறையினர் செய்த பச்சை படுகொலை அப்படின்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட இதுக்கு சமமாதான் கரூர் விவகாரமும் நடந்திருக்கு. இதுவும் பல காவல்துறையினருக்கு தெரிஞ்சே நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான பகீர் தகவல்கள் அப்படிங்கிறதெல்லாம் வருது. இதுல நமக்கு கிடைத்த பிரத்யேக தகவல்கள் அப்படிங்கிறதையும் சொல்றோம். அது மட்டும் இல்லாம யூடியூபர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள் ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதோட நான் கொடுக்கக்கூடிய கூடுதல் தகவல்கள் எல்லாத்தையுமே நம்ம பேசுவோம். முதல்ல மடப்புரம் கோவில் காவலாளி அஜித் அடிச்சே கொன்னானுங்க. ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்த கூட முடியாம காட்டுல கொட்டி வச்சு அடிக்கிறானுங்க. ஒரு போலீஸ் விசாரணைனா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இல்ல, இது கூலிப்படை மாதிரி சம்மந்தமே இல்லாம ஸ்பெஷல் டீம் இங்க இருந்து போய் ஒரு 5 பேர் 6 பொறுக்கி பசங்க போய் அடிச்சு கொண்டிருக்கானுங்க. அவனுங்களை போலீஸ்னே சொல்ல முடியாது, அடிச்சே கொண்டிருக்கானுங்க. கத்த கதற துடிக்க ஆத்தங்கரை குளத்தங்கரை கருவக்கு தோப்பு கோவில் மடப்பள்ளின்னு எல்லா இடத்துலயும் கொண்டு வந்து அடிச்சு கொல்றானுங்க. தண்ணி தாகம் அடிக்குது, தாங்க முடியல அப்படின்னா அவன் வாயில மிளகாத்தூளை கரைச்சி ஊத்தி கொலை செஞ்ச கொலைகார நாய்ங்க 5 பேர் முதல்ல கைது செய்யப்பட்டாங்க. பிரபு, வினோத், சங்கர மணிகண்டன் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டாங்க. 6வது நபரான டிரைவர் ராமச்சந்திரன் அதன் பிறகு கைது செய்யப்பட்டாரு. அவர் அப்ரூவர் ஆக்குறதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது நடக்குது. ஆனா நான் கூட சொல்லியிருந்தேன், இந்த அனாவசியமா அந்த கொலைகார கான்ஸ்டபிளை மட்டும் பலி கொடுத்துட்டீங்களே, இவங்களை அனுப்பிச்ச ஸ்பெஷல் டீம் அனுப்பிச்ச டிஎஸ்பி சண்முக சுந்தரம் ஏன் கைது செய்யப்படலை அப்படின்னு. அதற்கான விடை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு.
இந்த வழக்குல டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தோட பேரையும் சேர்க்கப்பட்டதால மறுகுற்ற பத்திரிகையில சிபிஐ சேர்த்துருச்சு. இதனால டிஎஸ்பி சண்முக சுந்தரம் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செஞ்சிருந்தார். நீதிமன்றம் என்ன தெரியுங்களா சொல்லியிருக்கு, முன்ஜாமீனை தள்ளுபடி பண்ணதோட மட்டும் இல்லாம இந்த ஆளை இன்ன வரைக்கும் எதுக்காக அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்கீங்கன்னு சிபிஐ பார்த்து கேட்டிருக்கு. ஸ்பெஷல் டீம் போய் கொலை பண்ணிருக்குன்னா அதை அனுப்பிச்சது இவன் தானே, இவனையா இன்ன வரைக்கும் நீங்க அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை கைது செய்ய சொல்லி ஏன் கைது செய்யலைங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்கு. சரி, இதுல என்ன கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப டிஎஸ்பிக்கோ இந்த மடப்புரம் காவலாளி அஜித்துக்கோ எந்த விதமான பர்சனல் மோட்டிவோ வெஞ்சன்ஸோ கிடையாது. சரிங்களா? ஒரு பெண்மணி வந்து புகார் கொடுக்குறா, நிகிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி புகார் கொடுக்குறா. இந்த நிகிதாவுக்கும் டிஎஸ்பிக்கும் எந்த விதமான பழக்க வழக்கமோ இல்ல முன்னாடி ஏற்கனவே ஒரு அறிமுகமோ கூட கிடையாது. யாருன்னே தெரியாத நிகிதாவுக்காக ஏன் டிஎஸ்பி சண்முக சுந்தரம் ஆள் அனுப்பிச்சு இப்படி கொடுமையா சித்திரவதை பண்ண சொல்றாரு? டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கும்ல, அதுக்கு மேல ஒரு சார் இருந்திருப்பார்ல, அந்த சார் யாருங்கிறது இப்ப வெளியில வருமா? இத்தனை நாளா இந்த 6 கான்ஸ்டபிள் வேற வழி இல்லாம மேலதிகாரிங்க பணத்தை இனத்தை கொடுத்துருப்பாங்க என் ஃபேமிலிக்கு. எப்பா எதுவும் சொல்லிடாதப்பா, சும்மா விசாரிக்க சொன்னாங்க, நாங்க அடிச்சோம் செத்து போட்டான் அப்படின்னு சொல்லி மன்றாடிட்டு போங்கப்பா, இப்படிதான் இருந்திருக்கும். இப்ப வேற வழி இல்ல, டிஎஸ்பியை தூக்க சொல்லிருச்சு. இப்ப டிஎஸ்பி ஐயோ நான் அடிக்கதாங்க சொன்னேன், அவங்க அடிச்சுட்டாங்கன்னு பதிலுக்கு பதில் மாத்தி மாத்தி குற்றம் சாட்டிட்டு இருப்பாங்களா? யாரு உன்ன டீம் அனுப்ப சொன்னா? ஒழுங்கா மரியாதையா உண்மையை சொல்லுன்னு தூக்கி வச்சு டிஎஸ்பியை பிதுக்கிற பிதுக்குல அந்த அதுக்கு மேல இருந்த அந்த சார் யாரு? நிகிதாவுக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு? உண்மையிலேயே இது நிகிதாவோட 9 பவுனுக்காக தான் நடந்ததா? இல்ல இல்ல, கோவில்ல பதுக்கப்பட்ட ஓட்டுக்காக கொடுக்கறதுக்காக பதுக்கப்பட்ட பணம் அஜித் கண்டுபிடிச்சதால சம்பந்தப்பட்ட ஒரு மந்திரியோட அந்தப்புற அழகி புகார் கொடுக்க சொல்லி நிகிதா கொடுத்து அஜித் அடிச்சு கொல்லப்பட்டானா? கோவில்ல பதுக்கி வைக்கப்பட்ட பணம் அதன் பிறகு எங்க போச்சு? இப்படி விசாரணை அப்படிங்கிறது நீண்டுகிட்டே போகும். ஏன்னா டிஎஸ்பி மாதிரி ஒரு அதிகாரியை அரெஸ்ட் பண்ணும்போது இது சாதாரண விஷயம் கிடையாது. நான் என்ன பண்றது, எனக்கு மேலிடத்துல இருந்து பிரஷருங்க பாரு. யாரா அந்த மேலிடம் அப்படின்னா அந்த சார்கள் சிக்குவாங்கல்ல. இப்ப சமீபத்துல கூட பதவி உயர்வு பெற்ற சார்கள் எல்லாம் இது உள்ள வராங்க. கோவில் பணம், இந்த பணத்தை பதுக்குனது யாரு, எந்த கட்சி கொடுத்தது, எந்த அமைச்சர் மூலமா பதுக்கப்பட்டுச்சு, பணத்தை கொண்டு வந்த ஆசை நாயகி யார், அஜித் எப்படி அந்த பணத்தை தற்செயலா பார்த்தானா, எதுக்காக அஜித்தை அடிச்சு கொன்னீங்க, இத்தனைக்குமான விடை டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தோட கைதின் மூலமா கிடைக்க வரும். அதே நேரத்துல அஜித்துக்கு மரணத்திற்கான நீதியும் கிடைக்கும். சிபிஐ இந்த வழக்கு விடாது அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். அடுத்ததா கரூர் வழக்கு. திரு கிஷோர் கே சாமி ஒரு பிரேக்கிங் சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன்.
சரவணன் அப்படிங்கிற ஒருத்தரை சிபிஐ விசாரணை செஞ்சாங்க. இந்த சரவணன் யாரு அப்படின்னா ஒரு சேவை மையம், தனியார் பிளட் பேங்கு, ஆம்புலன்ஸ், அமரர் ஊர்தி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சர்வீஸ் செக்டார்ல வேலை செய்யக்கூடியவர். இந்த சரவணன் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒரு திமுகவுல முக்கியமான நபர்கள். செந்தில் பாலாஜியோட அம்மாவுக்குலாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு நர்ஸை அப்பாயிண்ட் பண்ணி பக்கத்துல இருந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நபர் தான் சரவணன். இந்த சரவணன் தான் வந்து இந்த பாடி எல்லாம் எடுத்துட்டு போய் எரிக்கிறதுக்கான அமரர் ஊர்தியை ஏற்பாடு பண்ணவர். இந்த சரவணன் கிட்ட சிபிஐ விசாரணை செய்து அதிகாலையிலே எதுக்கு எடுத்துட்டு போயிட்டு எல்லா பாடியையும் எரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணீங்க, அவ்வளவு அவசர அவசரமா பாடியெல்லாம் எரிக்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கறதெல்லாம் சிபிஐ வந்து விசாரிக்குது. இந்த சரவணன் மூலமா தான் அமரர் ஊர்திகளுக்கெல்லாம் பணம் அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சரவணன் கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொன்னார்னா, சார் நான் சர்வீஸ் செக்டார்ல இருக்கேன், எனக்கு போன் பண்ணி இது மாதிரி பாடி எல்லாத்தையுமே கொண்டு போய் வீட்டுல ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க, அதுக்காக எனக்கு 1 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க, நான் எல்லா அமரர் ஊர்திகளையும் எனக்கு தெரிஞ்ச கான்டாக்ட், என்னோட தொழில் அதுதான் அப்படிங்கிறதால நான் எல்லாத்தையும் வர வச்சு பாடிகளை எல்லாத்தையும் ஏத்திட்டு போக சொன்னேன். எனக்கு 1 லட்ச ரூபாய் பணம் அனுப்பி விட்டாங்க, அதை நான் பிரிச்சு எல்லாருக்கும் அனுப்பி விட்டுருக்கேன், இதை தவிர எனக்கு எதுவும் தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கலண்டிருக்கார். இது அமரர் ஊர்திக்கு. ஆம்புலன்ஸுக்கு யாரு போன் பண்ணா அப்படின்னு பார்க்கும்போது பல ஆம்புலன்ஸுகள் கரூர் நகரத்தையே சாராம தேவக்கோட்டை, பரமத்தி வேலூர்ல இருந்தெல்லாம் ஆம்புலன்ஸுகள் நிறைய வந்திருக்கு. இங்க இவ்வளவு ஆம்புலன்ஸுகள் இருக்கும்போது ஏன் வெளியூர்ல இருந்து ஆம்புலன்ஸ்கள் எல்லாம் வர வச்சு தயார் நிலையில நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான கிடுக்குப்பிடி விசாரணை அப்படிங்கிறதெல்லாம் சிபிஐ செய்யும் போது கரூரை சேர்ந்த ஒரு முக்கிய காவல் ஆய்வாளர் இவரோட எண்ல இருந்து அந்த ஆம்புலன்ஸுகள் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜிபேல அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி காலையிலேயே, சாயங்காலம் ஸ்டாம்பேட் நடக்க போகுது அப்படிங்கிறது காலையிலேயே தெரியுமா? எந்த அடிப்படையில அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இவங்க கொலை செய்ய போறாங்க, ஏத்திட்டு போறாங்க அப்படிங்கிற யூகத்துக்குள்ள நான் போகல. ஆனா இந்த கேவலமான திமுகவோட ஆம்புலன்ஸ் அரசியல் இருக்குல்ல, கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விடுறது, ஐயோ வழி விட மாட்டேங்கிறாங்க வழி விட மாட்டேங்கிறாங்கன்னு. நான் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டத்துல போகும்போதே இது ஒரு பெரிய பின்விளைவை ஏற்படுத்த போகுதுன்னு அப்பவே நாம பேசியிருந்தோம். ஏன்னா இவங்க வேணும்னு ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறாங்க, உண்மையிலேயே யாருக்காவது பாதிப்படைஞ்சிட்டா கூட வேணும்னு விட்டதா நம்பி அங்க ஒரு உயிர் பறிபோறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் பேசியிருந்தேன். ஆனா 41 உயிர் பறி போகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இவனுக்கு இந்த கேடுகட்ட ஆம்புலன்ஸ் அரசியல் செய்யறதுக்காக வெட்டியா ஆம்புலன்ஸுகள்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன தள்ளு முள்ளு தடியடி நடத்த போய் சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடக்கட்டும்னு செருப்பை வீச போய் ஆட்களை செட்டப் பண்ண போய் 41 உயிர்கள் பலி போயிடுச்சு. இன்னைக்கு அந்த பிடியில senthil balagi வந்து நிக்க போறார். எதற்காக ஆம்புலன்ஸுக்கு உங்களோட நம்பர்ல இருந்து அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறப்ப அவரு செந்தில் பாலாஜிக்கு மிக நெருக்கமான சந்துரு அப்படிங்கிற ஒருத்தருடைய பெயரை சொல்லியிருக்காரு. அவரும் விசாரணைக்கு விரைவில் அழைக்கப்பட இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த ஆய்வாளர் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் அப்படிங்கிறதாவே கொடுத்துட்டாரு.
ஏற்கனவே ஆம்புலன்ஸ் டிரைவர்கள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்க, நிறைய பேர் ஆம்புலன்ஸ்லயே நெரிக்கப்பட்டதா கூட அந்த காலகட்டத்துல பேசப்பட்டுச்சு. ஆனா பல ஆம்புலன்ஸ் டிரைவர்களும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க. அதே மாதிரி மருத்துவ பணியாளர்கள், மருத்துவ ஊழியர்கள் என்னன்னா, எங்களோட மேலிட பிரஷரு, நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அர்ஜென்டா கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சில மருத்துவர்கள் அப்ரூவர் ஆக போறாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணி முடிக்கப்பட்டுருச்சு. இன்னும் இதுல பெண்டிங் இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், 12ஆம் தேதி விஜய் அவர்கள் ஆஜராகிறாரு. அவர்கள் தரப்பு வாக்குமூலத்தை கொடுத்த பிறகு சந்தேகத்தின் அடிப்படையில் senthil balagi கூப்பிட்டு விசாரணை செய்வாங்க, அங்கேயே லாக் பண்ணுவாங்க. இந்த விஷயம் மட்டும் இல்ல, இதற்காக விசாரணைக்கு அழைக்கப்பட்டு இவரு டெல்லியில் வைத்து கைது செய்யப்படுவார். ஏன்னா தமிழ்நாட்டுல கைது செய்யப்பட்டு இங்க சிறையில அடைக்கப்பட்டாலும் கூட இவரு இங்க சிறைத்துறை நம்ம புணம் எது, கோயில் எது, சுடுகாடு எது, தீபம் எதுன்னு தெரியாத ரகுபதிக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சிறைத்துறை senthil balagi VVIP அந்தஸ்துல கவனிக்கும். ஆனா இப்ப ஒரு அமைச்சர் கூட இல்லை அப்படிங்கிறதால நார்மல் சிறையில திகார்ல வச்சு பிதுக்குனாங்கன்னா டாஸ்மார்க் ஊழல்ல இருந்து ஜாப் ராக்கெட் ஊழல்ல இருந்து அத்தனையும் வச்சு பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கிதான் அனுப்புவாங்க. அந்த நாட்களை எண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் பொங்கல் முடிஞ்ச உடனேயே செந்தில் பாலாஜிக்கு தீபாவளி தான்.